அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஐம்பெருங்காப்பியங்களில் நான்காவது காப்பியமான வளையாபதி குறித்த தகவலை பதிவாக பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர், ஆசிரியர் பெயர் வந்து அறியப்படவில்லை அல்லது தெரியவில்லை, பாவகை விருத்தப்பா, சமயம் வந்து சமணம் சார்ந்த ஒரு நூல் தான். பார்த்திங்கன்னா மணிமேகலை மட்டும் பௌத்தம். அடுத்து நம்ம ஐந்தாவது காப்பியமாக பார்க்கக்கூடிய குண்டலகேசியும் பௌத்தம் சமயம் சார்ந்தது. மீதி இருக்கக்கூடிய ஐம்பெருங்காப்பியங்களில் மூன்று, அதாவது மணி சி சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, இது மூன்றும் வந்து சமணம் சார்ந்த காப்பியம்தான். இந்த சமணம் அப்படின்றதுக்கு பாடலே குறிப்புகள் வருது. நிகந்த நிக்கந்த வேடத்து இருடி கணம் மற்றும் அறிவன் அப்படின்ற குறிப்பால் இவர் வந்து சமணம் அப்படின்றத அறிய முடிகிறது. காலம்னு பார்க்குறப்போ கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணிக்கு முற்பட்டது தான் வளையாபதி அப்படின்ற ஒரு கருத்தை தெ. பொ. மீ முன்வைக்கிறாரு. பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்று பாடல்கள் தான் இருக்குது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்த்தா பார்க்குறப்போ இளமை, இன்பம், பொருள் இதெல்லாம் நிலையில்லாது அப்படின்ற கருத்தை பேசுது. நவகோடி நாராயணன் அப்படின்ற ஒரு மன்னன் உடைய வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பணுவல் தான் வளையாபதி. அது மட்டும் இல்லாமல் மடலேறுதல் பற்றிய செய்திகள் இடம்பெறுது. மடலேறுதல் பற்றி நம்ம வேறு எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னா கலித்தொகையில் சில பாடல்கள் வரும். பெருந்திணை, கைக்கிளை தொடர்பான, அதே சமயம் மடலேறுதல் தொடர்பான செய்திகளும் வரும். அப்படி இங்கே மடலேறுதல் பற்றிய குறிப்பு இந்த வளையாபதி அப்படின்ற காப்பியத்திலையும் வருது. இந்த நூல் வந்து பிள்ளை பேற்றினுடைய மாண்புகளை எடுத்துரைக்குது. புறத்திரட்டு, யாப்பெருங்கல விருத்தி உரை, சிலப்பதிகார உரை, தொல்காப்பிய உரை, இதிலிருந்து அதாவது திரட்டின பாடலுடைய தொகுப்பு தான் வளையாபதி அப்படின்ற ஒரு கருத்தையும் நம்ம பார்க்க முடியுது. தக்கயாக்கபறையினுடைய உரையாசிரியரான ஒட்டக்கூத்தர் வந்து கவி அழகு வேண்டி வளையாபதியை நினைத்தாரு அப்படின்ற பதிவும் இருக்குது. அப்போ அந்தளவுக்கு ஒரு வளையாபதி ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா ஒட்டக்கூத்தர் வந்து அந்த கவி எப்படி அதை வந்து எழுதணும் அப்படின்றதுக்காக வளையாபதியை நினச்சிருக்காரு அப்படின்றப்போ அதனுடைய மகத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். வடமொழியில் இருக்கக்கூடிய வைசிய புராணத்தில் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் வளையாபதியினுடைய கதை வந்து இடம்பெறுது. இந்த வளையாபதியில் நான்கடி விருத்தப்பாக்கிலிருந்து இந்த ஆறடி விருத்தப்பா வந்து நீளக்கூடிய தன்மையை பார்க்கறதுனால விருத்தப்பாக்களினுடைய வளர்ச்சி நிலையை நம்ம வளையாபதியின் மூலிமா அறிஞ்சிக்க முடியுது. முக்கியமான பாடல் வரிகள் அப்படின்னு பார்க்குறப்போ நிறையிலா மாலை கல்வி, நலமிலா புலமை நன்னர், சிறையிலா நகரம் போலும் சேயிலா செல்வம் அன்றே. அந்த சே அப்படின்னா குழந்தை. கள்ளன்மின் களவு ஆயின யாவையும் கொல்லன்மின் கொலை கூடி வரும் அறம். இந்த தகவலோட வளையாபதி குறித்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.